ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ யாரை நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, யாருடைய நினைவில் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாயோ, இவரை நினைத்தால் போதும் என் கண்களில் இருந்து கண்ணீர் தானாக வந்து கொண்டே இருக்கின்றது என்று நீ மனதில் ஒரு உறவை நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, அந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்றால் இதை முழுமையாக பார் தங்கமே. உன்னுடைய உயிர், உன்னுடைய உறவு இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே தான் இருக்கின்றது. நீ விரும்பியவரை மனதில் நினைத்து கொண்டே இதை கேள் தங்கமே. 5 நிமிடத்தில் அவர் உன்னை தேடி ஏங்கி வரப்போகின்றார். இத்தனை நாட்களாக நாம் இவ்வளவு தவறு செய்து விட்டோமோ, என் துணையை பிரிந்து இருந்து விட்டேனே என்று அவரே அவர் வாயால் சொல்லி உன்னிடம் அளவும் போகின்றார். என்றைக்கும் இந்த உடலில் உயிர் சிக்கிக் கொண்டதோ அந்த சிக்கல் தானாகவே அவிழும் வரை சிக்கல்கள் வந்து போய்கொண்டு தான் இருக்கும். ஆனால் அந்த சிக்கலில் இருந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்து பார் தங்கமே. சிக்கலிலிருந்தும் நீ மீண்டு வந்து விடுவாய். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை. எது நடந்தாலும் அதை தாங்கும் துணிச்சலும் தைரியமும் எனக்கு உண்டு என்ற எண்ணத்துடன் நீ வாழ பழகு. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ நினைத்து கொண்டே இரு. நீ விரும்பியவரை கூடிய விரைவில் இன்னும் 5 நிமிடத்தில் உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் வரும்பொழுது நீ ஆனந்த மலையில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். உன் வெற்றியை நான் முடிவு செய்து விட்டேன். உன்னுடைய சந்தோஷத்தை நான் தீர்மானித்து விட்டேன். இனி எதற்காகவும் கலங்காமல் இரு. தைரியமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.